Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் சுட்டு பிணையறது பாத்திரலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் கால் கிலோ அளவுல நான் ஒன்று வாங்கி வச்சிருக்கிறேன். அப்புறம் அதுக்கு உப்பு, புளி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலந்தழை, கொத்தமல்லி தழை உங்க விருப்பத்துக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து சின்ன வெங்காயத்தையும் சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் பொடி பொடியா கட் பண்ணிக்குங்க. நம்ம இந்த சுடுறதுக்குள்ள, கத்திரிக்காய் சுடுறதுக்குள்ள அது பொடி பொடியா கட் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் சுடுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி கத்திரிக்காய்க்கு வந்து ஃபர்ஸ்ட் எண்ணெய் பூசிக்கணும். மேல ஏதாவது ஒரு எண்ணெய், உங்ககிட்ட என்ன இருக்கிற எண்ணெயை பூசிக்கோங்க. பூசி வச்சோம்னா தான் அந்த தொப்பை வந்து கழண்டு வரும். அதுக்கு வேண்டியதான் இப்போ பூசுறோம். எண்ணெய் பூசியாச்சு. இப்போ இதை அடுப்புல வச்சுக்கலாம். இது சுடுறதுக்குள்ள நம்ம வெங்காயம் மிளகாயெல்லாம் பொடியா கட் பண்ணிக்கலாம். புளியும் வந்து ஊற வச்சு கரைச்சிக்கலாம். சுடுறதுக்கு அடுப்பு பருத்த வச்சுட்டோம். அது மேல வந்து இது மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. இப்படி ஸ்டாண்ட் இல்லைன்னா நீங்க வந்து மைகோதியில கூட சுட்டு எடுத்துக்கலாம். இப்படியே குத்தி சுட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, எண்ணெய் பூசி இருக்கிறோம். எண்ணெய் பூசி நம்ம அடுப்புல வச்சீங்கன்னா அது சுட்டுக்கும். அப்படியே திருப்பி திருப்பி வைங்க. இது வந்து இந்த சைட்ல கோயம்புத்தூர் சைட்ல கிராமத்துகள்ல எல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட்ல எல்லாம் வந்து விறகடுப்பு இருக்கிறதுனால அப்படியே குச்சியில குத்தி விறகடுப்புல அந்த தழல்ல வச்சு வச்சு எடுத்துருவாங்க. அப்ப வந்து இருக்கிற கத்திரிக்காயிலேயே கொஞ்சம் முத்தி போச்சு அப்படின்னு சொன்னோம்னா அந்த கத்திரிக்காய் எடுத்து அப்படி பண்ணுவாங்க. இப்ப வந்து இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காய் நம்மளுக்கு கிடைக்குதுங்கிறதுனால நம்ம இதை வாங்கி வச்சு இப்ப பண்றோம். பாருங்க, ஒரு அளவுக்கு சுட்டுட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. நம்ம கத்திரிக்காய் சுட சுட இந்த மாதிரி வெடிச்சு வரும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, இந்த மாதிரி வெடிச்சு வரும். வெடிச்சு வந்து தண்ணி விட்டு அப்படியே வேகும். இந்த சுடுறதுலயே வந்து நம்ம கத்திரிக்காய் உள்ள ஃபுல்லா வெந்திருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சுட்டு எடுங்க. இதைய இப்படி திருப்பி திருப்பி வச்சு வச்சு சுட்டு எடுங்க. இப்ப பாருங்க எப்படி ஆவி போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இந்த மாதிரி அது வெந்து தண்ணி கீழே விட்டுட்டே இருக்கும். இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்துடணும். உள்ள வரைக்கும் நல்லா வெந்தரணும். இது நம்ம சுடுறதுலயே பாருங்க, தொட்டுக்கிட்டவும் நல்லா வேக வச்சு அப்படியே நகர்த்தி நகர்த்தி தீயில வச்சு வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கையில பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் இதா சிரமமா இருந்ததுன்னா ஒரு கம்பியோ குச்சியோ எடுத்து இது கூட சேர்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. திருப்புறதுக்கு நல்லா இப்படி சுட்டு எடுத்துருங்க. இன்னும் கொஞ்சம் சுடணும். இன்னும் கொஞ்சம் சுட்டுட்டு காட்டுறேன் நான். இப்ப நம்ம கத்திரிக்காய் வந்து நல்லா சுட்டுருக்குறோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சுட வேண்டியது இருக்குது. எப்படி இருக்குதுங்கிறதுக்கு உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி காட்டுறேன் நானு. பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் சுடணும். சுட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, நம்ம கத்திரிக்காய் நல்லா சுட்டாச்சு. இந்த மாதிரி ஆயிடுச்சு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப இதை வந்து நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம்.
நம்ம கத்திரிக்காய் சுட்ட அடுப்பெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் கிளீன் பண்ணி தான் ஆகணும், பார்த்துக்கோங்க. நம்ம கத்திரிக்காய் எடுத்து ஆற வச்சிருக்கிறோம். இதை ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம கத்திரிக்காய் நல்லா ஆறிடுச்சு. இப்ப இதுல இருக்கிற தொப்பை ஃபுல்லா எடுத்துக்கலாம். இப்படி எடுத்தீங்கன்னாவே வந்துடும். அதனாலதான் நம்ம எண்ணெய் துடைக்கிறதுக்கு காரணம் அந்த தொப்பை வெளியில வர்றதுக்கு வேண்டிதான். பாருங்க, இப்படி அந்த கருகுன மாதிரி இருக்கிற தொப்பைகளெல்லாம் இப்படி வெளியில எடுத்துருங்க. பாருங்க, நம்ம கத்திரிக்காய் வந்து நல்லா சுட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ தொப்பையும் தொளிச்சு வச்சுட்டோம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து பொடியா கட் பண்ணி போட்டு பிணைஞ்சுக்கலாம். இந்த காம்பு பகுதி வெந்திருக்காது. இந்த காம்பு பகுதி கட் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து நீங்க இப்படி கட் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம கத்திரிக்காய் எல்லாம் பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி இருக்குது. இது அப்படியே வச்சிருங்க. பாத்திரம் எடுத்துக்கங்க. அதுல வந்து நம்ம கரைச்சி வச்சிருந்த புளியை சேர்த்துக்கலாம். அந்த புளிக்குள்ள உப்பு போட்டுக்கோங்க. இப்ப நம்ம எடுத்து சின்னதா பொடியை கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் இந்த புளிக்குள்ள சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப கருகாப்பிலை பிச்சு போட்டுக்குங்க உள்ள. இது உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லாட்டி விட்டுறலாம். இப்ப அப்படியே இதை நல்லா பிணைஞ்சுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயமும் இந்த புளியுமே நல்லா கரைஞ்சி வர்ற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்க, இது வந்து இப்படி ஆயிடுச்சு. இந்த டைம்ல வந்து உங்களுக்கு உப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா பிணைஞ்சு விட்டீங்கன்னா அதுலயே தண்ணி வரும். இந்த மாதிரி பிணைஞ்சுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காவை உள்ள சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்ததை உள்ள சேர்த்துக்குங்க. கூடவே வந்து மல்லித்தழையும் பொடியா கட் பண்ணி வச்சு போட்டுக்கோங்க. இதை அப்படியே போட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க கையில. பாருங்க, நம்ம கத்திரிக்காயும் கொட்டி பிணைஞ்சாச்சு. இந்த மாதிரி இருக்குது. நம்ம சுட்ட கத்திரிக்காய் ரெசிபி ரெடி ஆயிருச்சு. இது வந்து நம்ம இந்த சைட்ல கொங்கு நாட்டு கிராமத்துகள்ல எல்லாம் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இது மாதிரி ஒரு ஐட்டம் இருக்குதுங்கிறதே மேக்சிமம் தெரியறது இல்ல. நான் அந்த பழைய ஐட்டத்தை தான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.